Very good morning. So இன்றைக்கி வந்து பார்க்க போகிறது TNPSC Group 4ல் நம்ம எழுதின ஆன்சர் ஷீட்டை நம்ம எப்படி டவுன்லோட் பண்ணி பார்க்கலாம் அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இன்னும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். புது புது அப்டேட், புது புது ஜாப் நோட்டிஃபிகேஷனை நம்ம சேனலில் கொடுத்துக்கிட்டே இருக்கோங்க. ஸோ எப்படின்னு பார்த்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு டிஎன்பிஎஸ்சியோட அஃபீஷியல் வெப்சைட் ஓப்பன் பண்ணிக்கலாம். ஸோ பண்ணோடனே இந்த மாதிரி தான் வரும் இன்டர்ஃபேஸு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா அப்ளை ஆன்லைன் சொல்லிட்டு ரெண்டாவது ஆப்ஷன் இருக்கும், அதை கிளிக் பண்ணிக்கலாம். ஸோ கிளிக் பண்ணோடனே இந்த மாதிரி உள்ளே போய்டும். இதில் வந்து கேண்டிடேட்டா டேஷ்போர்ட் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது இந்த டேஷ்போர்டில் ப்ரொஃபைல், கரண்ட் அப்ளிகேஷன், எடிட் ப்ரொஃபைல்லாம் இருக்குது. இதில் உங்களுக்கு எதாவது சேஞ்சஸ் பண்ணணும் அப்படின்னா இதில் நீங்கள் சேஞ்சஸ் பண்ணிக்கலாம். இதில் லாஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஹால் டிக்கெட்டு கீழே, டவுன்லோட் ஹால் டிக்கெட்டு கீழே அப்ளை ஆன்சர் ஷீட்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணோம் அப்படின்னா so answer sheet holding will start soon சொல்லிட்டு ஆப்ஷன் வருது இல்லையா. இது வந்து எதுக்காக வருது அப்படின்னா இன்னும் வந்து அந்த நம்ம ஆன்சர் ஷீட்டை டவுன்லோட் பண்ணுறதுக்கான ஆப்ஷனை இன்னும் அவங்க கொடுக்கல, சீக்கிரமாகவே கொடுத்துருவோம் அப்படின்ற மாதிரியான விளக்கத்தை வந்து டிஎன்பிஎஸ்சி சைட்லேருந்து கொடுத்துருக்காங்க. இது வந்தோடனே நீங்கள் வந்து டவுன்லோட் பண்ணிக்கலாங்க. Thank you.